ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து என்ன vlog பார்க்க போகிறோம்னா ஃப்ரெண்ட்ஸ், நார்மலாக ஒரு ரொட்டீன் vlog தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். காஞ்சிபுரத்தில் வந்து தூரிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பின்னாடி தெரியுதா இல்லையான்னு தெரியல, நாங்கள் உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன். மழை பெய்யுதே, அம்மு வந்து வேலைக்கு கிளம்பிட்டாரு. எங்கள் தங்கம் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். நான் மட்டும்தான் இருக்கேன் வீட்டில். அதனால சரி நானும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியாச்சு. அதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் இருக்க வேலையெல்லாம் பார்த்துடலாம் வாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மாவு ஆட்டிகிட்ருக்கேன். மாவு ஆட்டி முடித்தோடனே நான் வந்து அம்மா வீட்டுக்கு கிளம்புவேன். அங்கே போயிட்டு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நீங்கள் இந்த விளாகில் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி என்ன ஸ்பெஷலாக செய்ய போகிறாங்கன்னு தெரியல. இன்றைக்கி சாட்டர்டே ஃப்ரெண்ட்ஸ், அதனால் எதுவும் நான்வெஜ்லாம் ஸ்பெஷலாக இருக்காது, வெறும் வெஜிடேரியன் தான். அந்த அந்த விளாக் தான் நீங்கள் வந்து இங்கே பார்க்க போகிறீங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேருந்து இதே மாதிரி தான் தூறிக்கிட்டு இருக்கு. சரி, தனியாக இருக்கிறதுக்கு போர் அடிக்குது. எங்கள் அக்கா பசங்களாம் வரேன்னு சொல்லியிருக்காங்க அம்மா வீட்டுக்கு, அதனால நானும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி சீக்கிரமாக எழுந்து வேலையெல்லாம் முடிச்சிட்ருக்கேன். அதனால முதல்ல எங்கள் தங்கத்தை வந்து பேக் பண்ணி அனுப்பிச்சாச்சு. அங்கே போனால் தான் தெரியும் என்ன ஸ்பெஷலாக செய்கிறாங்க மழைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், கிரைண்டரெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி அந்தந்த இடத்துல வச்சுட்டேன். அது தெரியுதுங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இப்போ வீட்டை பெருக்கிட்டு இங்கே பாருங்கள், வீட்டை பெருக்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். தூரல் மட்டும் தூவிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், எப்படி தான் போகிறதுன்னு தெரில. கிட்ட தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கிளம்பியாச்சு. மழை இல்லை, ஆனால் குடை மட்டும் எடுத்துகிட்டு போகலான்னு ஒரு பிளானில் இருக்கேன் நான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நான் போய்ட்டு அம்மா வீட்டில் வந்து மீட் பண்ணுறேன். அங்கே வந்து எங்கள் அக்கா பசங்களாம் வந்துட்டாங்களா இல்லையான்னு தெரில. எங்கள் தங்கம் வேறு என்ன பண்ணுறாரு தெரில. உங்களுக்கு அங்கே போயிட்டு நான் காட்டுறேன், வாங்க போகலாம். அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இருங்க, உள்ளே போயிட்டு பார்க்கலாம் யார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக. நீங்கள் நான் பேக் கேமரா ஆன் பண்ணிக்கிறேன். கதவு மூடி இருக்கு. எங்கள் தங்கம் தூங்குறாருன்னு நினைக்கிறேன். கொடை வச்ச ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. ஐயோ, சைலண்டாக போகலான்னு பார்த்தா முடியலையே. தூங்கல. என்னம்மா தூங்கல?
நீ ஆடு போட்டு ஆடினா தூக்கம் வந்துட்டு ஏன் ஓடி வந்தியா?
வா வா போலாம் வா, உள்ள போலாம் வா.
தூரம் இங்கே வந்துட்டு
அங்க பாருங்க, தூக்கம் வந்துச்சா? அப்பா டம் டம் போட்டு போ போ. ஹாய் சொல்லப்பட்டு. ஆய், என்ன பண்றீங்க எல்லாரும்? ஆஹா,
ஒரு வீடியோ போட்டீங்க.
சொல்லு, நாங்கள் ஒரு வீடியோ போட்டோமே, சொல்றா.
ஹாய்.
என்ன சொல்லி நின்றேன் இப்போ?
ஹாய் தான். வேதேஷ் வந்து தூங்க வச்சுட்டு நீங்க வந்து பைக்ல போலாம் பாத்தீங்க.
ஆ
அடுத்து வேதேஷ் வந்து பைக்ல ஏறி உக்காந்துட்டு இருக்காரு.
அதையா சொல்ல வந்த?
வாங்க, அப்புறம் வேதேஷ் திரும்பிக்கிறான்.
என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு?
ஓகே, ஆப்பப்பால்.
எங்க சாப்பிட்ட?
இங்க.
யார் வீடு இதா?
ஆயா விட்டு.
ஆயா வீடு. ஒன்றா ஜூம் பண்ணி. ஆயா என்ன சமையல் செய்யுதுன்னு போய் பார்க்கலாமா?
ம்.
வா பொறுமையா. இப்போதான் வேதேஷ் தூங்கினால பொறுமையாக போங்க. அம்மா இன்னைக்கு என்ன சமையல்?
சாம்பார்மா,
அப்புறம்
மாங்காய், கேரட், இது கருணக்கிழங்கு, கருணக்கிழங்கு
என்னதா? ஆ
நைட்டு போட்டுக்கோ.
ஆ லைட்டு போடுறேன். கரெக்டு. அம்மா ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, சுட சுட சாப்பாடு இன்னும் வடிக்கல. கருணக்கிழங்கு ரெடி ஆகுது. இந்த பக்கம் சாம்பாருக்கு தாளிப்பு. ம் இது இருக்கு பாருங்க பருப்பு. இன்னைக்கு என்ன சமையல்?
சாம்பார்,
அப்புறம் தலைய தலைய வரலையா நீ?
கள்ளக்கிழங்கு.
அது உடம்பு போகணும்.
அப்புறமா குளிக்கலாம் பொறுமையா, மழை பெய்யுதுல. பார்த்து பார்த்து. இந்த பையன் தான் ஸ்கூலுக்கே போக மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ், அழுதுனே இருப்பான். காட்டு பூஜை காட்டு.
நாலு தான் புளி.
குளிக்கலையா? குளிக்கலாம் எல்லாரும், மூணு பேரும் குளிங்கன்னா நீ.
உங்க அம்மா அப்பவே வரேன், நான் இன்னும் என்ன பண்றா தெரியல.
ஆ என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
ஸ்நாக்ஸ் சாப்பிடுறோம்.
இவர் பத்தினே தான் இருப்பாரா? என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிட்றடா நிக்கி? ம் நிக்கி யாருங்க? இடுப்புலாம் தெரியுது பாரு, இடுப்புலாம் தெரியுது பாரு.
கட்டக்கான்
என்னப்பா
கட்டக்கான்
என்னம்மா கரெக்டா கரெக்டா ஸ்நாக்ஸா?
என்ன சொல்றது?
காய்ச்ச வேணாம்.
என்னடி தூங்க வேணும்? தூங்கி ஏன்ட்டியா நீ? என்ன வேணும்? என்ன அழுவாம கேளு.
அப்புறம் அப்புறம் அப்புறம்
என்ன வேணும்?
காட்டுமா.
ஆ ம்
போட்டு.
அம்மா ரெண்டு
என்ன பண்ற புட்டு?
பவுடர் அடிக்கிறதா குளிச்சுட்டு வந்து
மேக்கப்பா? நீ குளிச்சியா? குளிச்ச மாதிரியே தெரியலையா. நீ குளிச்சியா? எப்ப குளிச்ச? எங்க குளிச்ச? அங்க குளிச்சியா? இவன் தான் குளிச்ச மாதிரியே தெரியல கபு பைய.
குளிச்சுட்டேன்.
வேதா என்ன பண்ற? இப்ரா டேய்
ஹாய் சொல்லு, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்லு, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க போகுது ஆயா?
ஆ ஊருக்கு போகுது.
ஆயா எங்க பாப்புது வேதா? ஊருக்கா? ஆயா பேர் என்ன?
அம்மா
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பட்டோ?
அப்புறமா சாம்பார்,
அப்புறமா அது பாருங்க சாம்பார், அப்புறமா கருணக்கிழங்கு பொரியல்.
அப்புறம்
சாப்பிடலாமா?
ஆ
ம்.
மடிச்சு கூட போடணும். வச்சுக்க முடியும்.
தாத்தா திட்டுறாரு பாரா.
ஏய், பொண்ணு யாரு பேசுறீங்க? வந்து வந்து என்ன வேலை? போடத்துல உதவாங்க போடத்துல. ஏய், வந்து யாரு பாருங்க? வந்து பண்ணுங்க. கையால் கொண்டு கொண்டா போடுவாங்க.
ஓகே.
யாருக்கு யாருக்கு மறந்தவன்
ஐயோ.
போறது வேலை காமிக்கிறீங்க.
என்னப்பா தாத்தா என்ன பண்ணாருப்பா? டம்ளம் போட்டாரு தாத்தா.
பொழுது வாங்க.
நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க எப்படி இருக்கு, இருட்டின்னு இருக்கு. டைம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு தான் ஆகுது. வீட்டுக்கு வந்தாச்சு. மழையிலேயே எப்படியும் நானும் எங்கள் தங்கமும் வந்துட்டோம். இதுக்கப்புறம் நைட்டு டின்னர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, அவர் எதுக்குப்பா அதை எடுத்துட்டு வரீங்க? என்ன இருக்கு அதுல? அதுல மாவு அது அம்மா மாவு ஆட்டி வச்சிருக்கேன். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாவு ஆட்டின பக்கெட் எடுத்துட்டு இதுல மாமா இதுல இல்ல வேற இருக்கு. அம்மா எடுத்துதான் மாவு ஆட்டின பக்கெட் எதுன்னு வந்து அது மேல உட்கார பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய் சொல்லிடு. பாய் பாய்.
பாய்.
நீ சொல்ல சப்ஸ்கிரைப் சொல்லுப்பா. சப்ஸ்கிரைப். சரி உட்காரு உட்காரு. சப்ஸ்கிரைப் சொல்லு.
காக்கு.
சப்ஸ்கிரைப். பாய் பாய்.
பாய்.